இரண்டு கட்டமாக சமாதான பேச்சுக்கள் நடைபெற்று வருவதை நாம் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் அறிய முடிகிறது. முதல் கட்டமாக கத்தார், எகிப்து, துருக்கி இணைந்து எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இதே நேரத்தில் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய சில விவகாரங்கள் தொடர்பாக காசாவுக்கு உள்ளேயே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு பெயர் குறிப்பிட விரும்பாத இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் சொல்லி இருக்கிறார் என்பதை அல் ஜசீராவும் சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு பேச்சுவார்த்தைகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை அல் அரபி ஜதீதுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டிய செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாலஸ்தீன சுதந்திர போராட்ட அமைப்பு சார்பாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் ஏற்கனவே பேசப்பட்டு முடிவெடுக்கப்பட்ட விவகாரங்களை மீண்டும் பேசுவதில்லை என்பதில் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் மிக மிக கவனமாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அமெரிக்காவோடு நடந்த பேச்சுவார்த்தைகள்ல நாங்க இப்படித்தான் இருப்போம்னு அமெரிக்காட்ட கட் அண்ட் ரைட்டாக அவங்க சொல்லி இருக்கிறாங்க. எனவே அதை மீண்டும் பேசுவதற்கு நாங்கள் தயாரில்லை என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் காசாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள்ல பெரும்பாலான சர்ச்சைகளுக்குரிய பிரச்சனைகளுக்கு வெற்றிகரமாக தீர்வு காணப்பட்டிருக்கிறது என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பான பேச்சாளர்கள் தகவல் வெளியிட்டிருப்பதையும் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. எனவே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுவிட்டோம் காசாவுக்குள்ளேயே என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீண்ட காலமாக சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகள் தொடர்பாக பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட நிலையில அதற்கும் இறுதிக்கட்டமாக ஒரு தீர்வுக்கு வந்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கெய்ரோவில் நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் பங்கெடுத்திருந்த ஒரு இஸ்ரேலிய அதிகாரி தெரிவித்த கருத்துக்களையும் ஜதீத் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அதிலே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகு இதற்கு முன்பதாக பிடிவாதமாக இருந்த பல விவகாரங்களில் விட்டுக் கொடுப்பு செய்திருக்கிறார் என்பதையும் அதை விட்டுக் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதையும் மிக தெளிவாக அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ரொம்ப நெருக்கத்திற்கு வந்திருக்கின்றன. விரைவிலேயே ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நிரந்தரமான யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நிலையில இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய பயங்கரவாத தாக்குதல்களால் இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பாரதூரமான பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக எதிரிகளுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமாக செயல்படக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் ஒன் ஜீரோ செவன் வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய சோல்ஜர்ஸ்கள் மீது இன்றைக்கு தாறுமாறான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவினுடைய சில போட்டோ காட்சிகளை தான் நீங்க நீங்க பாக்குறீங்க. நம்ம வீடியோவை இதிலே ஒளிபரப்ப முடியாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த வீடியோக்களை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே சென்று பார்த்து கொள்ள முடியும். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோக்கள்ல எப்படியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியுங்க. பாருங்க, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி, இந்த இடத்துல நான்கு பேர் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி, ஐந்து பேர் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி, இந்த இடத்துல ரெண்டு பேர் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத நிலைகளை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நானூற்றி நாற்பதாவது நாளிலும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜபாலியாவுக்கு மேற்கு பகுதிகளில், வடக்கு காசா, நார்த் காசாவில் இருக்கக்கூடிய ஜபாலியா நகரத்துக்கு மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அபு ஷர்க் ரவுண்டானா பகுதிகளில் இன்றைக்கு டிபிஜி ஷெல் தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வீட்டுக்குள் ஒளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் மீது நடத்தப்பட்டு அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று ஜபாலியாவினுடைய நடுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹலீஃபா மசூதிக்கு அருகாமையில் ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் மெர்காவா டேங்க் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்க் மீதான தாக்குதல்கள்ல ஒரு மெர்காவா டேங்க் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு காசாவினுடைய வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பைத்லாகியா நகரத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மெர்காவா டேங்க் மீது மேலதிகமாக இரண்டு டேங்குகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. மொத்தம் மூன்று மெர்காவா டேங்குகளும் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் வடக்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜபாலியா முகாமுக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இமாத் அகீல் பள்ளிவாசலுக்கு அருகாமையில ஜியோனிச ராணுவத்தினுடைய ராணுவத்தை ஏற்றுக்கொண்டு சென்ற ஒரு வாகனத்தையும் தாக்கி அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மெக்கேன் ராணுவ தளத்தை நோக்கி ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஏவுகணை தாக்குதல்களையும் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிற அதே நேரம் பாலஸ்தீனிலே நடைபெற்று வரக்கூடிய யுத்தம் தொடர்ந்து இப்படியே நடந்து கொண்டு வந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஊனமுற்றவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டிவிடும் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹீப்ரு மொழி செய்தித்தாளாக இருக்கக்கூடிய ஹேரேட்ஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஊனமுற்றிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் ஊனமுற்றிருக்கிறார்கள். இவர்களில் அறுபது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் மனநல கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பைத்தியம் முடிச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹாரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான புள்ளி விவரம் வெளியாகி இருக்கிறது. ஹாரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திடத்தில் அவர்கள் நடத்திய ஒரு கலந்துரையாடலுடைய செய்திகளை பத்திரிகை அப்படியே வெளியிட்டிருக்கிறது. அதை அப்படியே அல் ஜசீராவினுடைய அரபு ஆங்கில பத்திரிகை, அரபு ஆங்கில தொலைக்காட்சிகளும் மொத்தமாக ஒளிபரப்பி இருக்கிறார்கள். பல அதிர்ச்சிகரமான செய்திகள் அதிலே வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக நெஞ்சி பதை பதைக்கக்கூடிய செய்திகளை கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் ஹாரேட்ஸ் பத்திரிகை இடத்தில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியமாக இருக்கிறது. இதுதான் காசாவினுடைய வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. இந்த இடத்துல தெரியக்கூடிய இந்த பகுதி, இதற்கு நெட்சாரிம் காரிடோர் என்று சொல்லுவார்கள். வடக்கு காசாவையும் அதே போன்று சவுத் தெற்கு காசாவையும் இணைக்கக்கூடிய இந்த பகுதி தான் நெட்சாரிம் காரிடோர் பகுதி என்று சொல்லுவார்கள். இந்த பகுதிகளில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தன்னுடைய ராணுவத்தினுடைய ஆயுத தளங்களை அமைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் முழுமையான ஆயுத சப்ளைகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதிகள், இது ஜபாலியா உள்ளிட்ட பைத்லாகியா உள்ளிட்ட பகுதிகள், இங்க கடுமையான யுத்தம் தற்போது நடைபெற்று வருகிறது. இங்க ஓரளவுக்குண்டான யுத்தங்கள் தான் நடைபெற்று வருகிறது. ஆனால் மொத்தத்தில் இந்த எல்லா பகுதிகளுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஹாரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நெட்சாரிம் காரிடோர் பகுதி இருக்குதா இல்லையா, இந்த நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திடத்தில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் பிணங்களுக்கான கோடு என்கிற ஒரு இடம், ஒரு லைன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த லைன் எதற்காக அந்த பெயர் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், பாலஸ்தீன அப்பாவி மக்களை கொன்று சுட்டு கொன்றதற்கு பிறகு அவர்களுடைய ஜனாசாக்களை என்ன செய்வாங்களாம்னு சொன்னா, இந்த பிணங்களின் கோடு என்று சொல்லப்படக்கூடிய பகுதிகளில் கொண்டு வந்து நாய்களுக்கு உணவாக கொடுத்து விடுவார்கள். காசா மக்களுடைய பிணங்களை உண்பதற்கென்றே பயிற்றுவிக்கப்பட்ட நாய்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற அதிர்ச்சி தகவல் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதை அவர்களே ஹாரெட்ஸ் பத்திரிகை இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அதிர்ச்சியான தகவல்களை கேட்கும் போது தாங்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னு சொன்னா, மனிதர்களை கொன்று குவிப்பது மட்டுமல்லாமல் அவர்களை மொத்தமாக நாய்க்கு உணவாக போடுவதற்காகவே நாய்களை வளர்க்கிறார்கள் என்றால் இவர்கள் கண்டிப்பாக மிருகங்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர மனிதர்களாக இருக்க முடியாது. இந்த பிணங்களுடைய கோடு என்கிற பகுதிகளில் பாலஸ்தீன மக்களை கொன்றுவிட்டு அவர்களுடைய பிணங்களை நாய்க்கு உணவாக போடுவார்களாம். குறிப்பாக காசாவில், வடக்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியுமா, அந்த நாய்களை கண்டால் மக்கள் அந்த பகுதிகளில் நிற்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த நாய்கள் மனிதர்களை சாப்பிடக்கூடிய நாய்கள், மனித இறைச்சி தான் அதற்கு உணவாக கொடுக்கப்படுகிறது. எனவே அங்கிருக்கக்கூடிய மக்கள் ஓடி ஒளிய ஆரம்பித்து விடுவார்கள். எதுக்கெல்லாம் அந்த மக்கள் பயப்பட வேண்டியிருக்கிறது என்று நினைத்து கூட பார்க்க முடியல. பயப்படுகிறாங்கிறத அனுமானிக்க கூட முடியாம இருக்குது பாருங்களேன். யுத்தம் முழுவதுமாக குண்டு போட்டு அழிக்கப்படுகிற அதே நேரத்தில் இப்பொழுது நாய்களை கொண்டு வந்து வைத்து நாய்களை வைத்து கடித்து குதறுகிற காரியத்தையும் பப்ளிக்காக செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பிரிவினுடைய தளபதி இடத்துல பேட்டி கண்டிருக்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. அதில் அவன் என்ன சொல்லியிருக்கிறான், நெட்சாரிம் காரிடார் பகுதிகளிலையும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் கில்லிங் ஜோன் என்கிற ஒரு பகுதி இருப்பதாகவும் கொலை மண்டலம் என்றொரு பகுதியை வகை வகைப்படுத்தி இருக்கிறதாக இருக்கிறதாகவும் அந்த இடங்களுக்குள்ள யார் வந்தாலும் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்கிற செய்தியையும் அவன் தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அதிகமான பாலஸ்தீனியர்களை கொல்றதுல யாரு அதிகமாக கொலைகளை செய்கிறார்கள் என்பதில் இஸ்ரேலிய ராணுவ பிரிவுகளுக்கு மத்தியிலே போட்டி நடைபெறும் என்கிற ஒரு செய்தியையும் அவன் சொல்லி இருக்கிறான். ஒரு பிரிவு நூற்றி ஐம்பது பேரை கொண்டால் நாங்கள் இருநூறு பேரை கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்கு போட்டி போடுவார்களாம். அப்பாவிகளை கொல்வதற்கு இந்த அசிங்கம் பிடித்தவர்கள் எவ்வளவு போட்டி போடுகிறார்கள் என்பதை அவர்களுடைய வாய்களாலேயே இன்றைக்கு ஒப்புவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ஒரு அதிகாரியை மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய ஹாரெட் செய்தித்தாள் இன்றைக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, காசாவில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் கொல்லப்படுகிற பாலஸ்தீன மக்களுடைய உடல்களை போட்டோ புகைப்படம் எடுப்பார்களாம். புகைப்படம் எடுத்து இஸ்ரேலுடைய தலை ராணுவ தலைமையகத்திற்கு அவர்கள் அனுப்ப வேண்டுமாம். அனுப்பியதற்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அங்கிருக்கக்கூடியவர்கள் இதுல யாரு பொதுமக்கள் யாரு பாலஸ்தீன விடுதலை போராளிகள் என்பதை பிரித்து ஆய்வு செய்வார்கள். இருநூறு பேருடைய புகைப்படத்தை நாங்கள் அனுப்பி வைத்தால் அதிலே பத்து பேர் பாலஸ்தீன விடுதலை போராளிகளாக இருப்பார்கள், நூற்றி தொண்ணூறு பேர் கண்டிப்பாக பாலஸ்தீன பொதுமக்களாக இருப்பார்கள் என்கிறான் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான தளபதி என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹாரெட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இருநூறு பேரை கொன்றுபிட்டு அவங்களோட ஜனாசாவை போட்டோ எடுத்து நாங்கள் அமுச்சு வச்சிருவோம், அதுல குறைந்தது பத்து பேர் தான் பாலஸ்தீன விடுதலை போராளிகளாக இருப்பார்கள் என்று இஸ்ரேல் ராணுவ தலைமையகமே சொல்லுமா. மீதி நூத்தி தொண்ணூறு பேரும் பொதுமக்களாகத்தான் இருப்பார்கள். கணக்கு போட்டு பாருங்க. அப்படி என்றால் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவிலே, நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாற்பதாயிரம் பேர் என்று வைத்துக் கொண்டால் வெறும் இரண்டாயிரம் பேர் தான் அவர்களுடைய கணிப்பிலே பாலஸ்தீன விடுதலை போராளிகள். அவர்கள் சொல்லுகிற தகவல் பிரகாரமே இரண்டாயிரம் பேர்னு சொன்னா கண்டிப்பாக ஆயிரத்தை கூட தாண்டி இருக்க மாட்டாது பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய மரணங்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவர்களை இவ்வளவுதான் சொல்லுவாங்களா இருந்தா நிஜமாக எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம கணக்கில் ஏற்றுக்கணும். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அத்தனை பொதுமக்களை கொள்வதற்கு போட்டி போடுகிறார்கள். எந்த அளவுக்கு போட்டி போடுறாங்கிற செய்தி மிக தெளிவாக வெளியாகி இருக்கிறது என்றால் அல் ஜசீராவில் நீங்க போய் பார்க்க முடியும். மிக தெளிவாக அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பொதுமக்களை கொல்லுகிற போது அது குழந்தையா, பெரியவரா, வயோதிகரா, பெண்ணா, ஆணா, இதை எதையுமே பார்க்க மாட்டோம். ஆக்களை கொல்லணும், தலையை எண்ணிக்கை தான் எங்களுக்கு தேவை. யார் அதிகமாக எந்த படைப்பிரிவு கொல்லுகிறது என்பதுதான் எங்களுக்கு முக்கியமானது என்கிற செய்திகளை சொல்லிட்டு, அப்ப பத்திரிகையாளர் என்ன கேட்கிறாங்கன்னா, இவ்வளவு பேரை நீங்க கொல்றீங்களே, இதுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா என்று சொல்லும் போது அதற்கு அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, மனித உயிர்கள் உயிர்கள் மதிப்பானவை தான், ஆனாலும் காசாவுல சட்டமே கிடையாதே, அப்ப எந்த சட்டத்தை நாங்க ஃபாலோ பண்றது என்று கேள்வியை கேட்டுக்கொண்டே அவன் கொலைகளுக்கு நியாயம் சொல்லுகிறான் என்கிற செய்திகளை ஹாரெட்ஸ் பத்திரிகை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ராணுவத்தில் இருக்கக்கூடிய இன்னும் சில படைப்பிரிவை சேர்ந்தவர்களோடும் நாங்கள் பேசியிருந்தோம். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவில் நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் ஒருவரை கொல்வதற்கு முழு ராணுவ குழுவும் ஓடும். ஒருத்தரை கண்டுட்டாங்கன்னா, பாலஸ்தீன அப்பாவி ஒருவரை கண்டுட்டாங்கன்னு சொன்னா அவரை கொல்வதற்காக முழு குரூப்புமே, முழு ராணுவமுமே ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க. ஓடுறது மட்டுமல்லாம என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அவரை கொல்ற வரைக்கும் ஆயிரக்கணக்கான தோட்டாக்களை கொண்டு அவரை ஷூட் பண்ணுவார்கள். அவரை எப்படியாவது கொன்றணுங்கிறதுக்காக எத்தனை தோட்டாக்கள் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லைன்னு அப்படியே குண்டு மலை பொழிவாங்க, சுட்டுக்கிட்டே இருப்பாங்கிறது மட்டுமல்லாம சிரித்து சாகுவார்கள். அவர் சாகிறத பார்த்து எப்படியெல்லாம் ஓடி சாகுறான் பாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சு சாகுவாங்க. அவர்களுடைய பார்வையில் உண்மையிலேயே மரணிக்கிறவர் பாலஸ்தீன விடுதலை போராளியாக இருந்தால் கூட அவர்கள் நாங்க ஒரு இராணுவமாக இருக்கிறோம், அவங்க ஒரு இராணுவமாக இருக்கிறாங்க, எனவே நாங்க வந்து அவங்களுக்கு ஷூட் பண்றோம், நாங்க ஜெயிக்கிறோம் என்று ஆனந்தமாக சிரித்தால் கூட ஒரு வாதத்துக்கு நியாயம் என்றாவது வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் இவர்கள் ஆயுதத்தோடு இருக்கக்கூடிய இராணுவம், அவர்கள் அடுத்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் அப்பாவி பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்களை கொல்வதற்கு இவர்கள் இவ்வளவு சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் இவர்கள் நிச்சயமாக மனிதர்கள் அல்ல, மிருகங்களாக மட்டும்தான் இருப்பார்கள் என்பதை நாம் அவதானிக்க முடியும். இந்த ஆண்டு மாத்திரம் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய அதிகாரிகள் நாங்கள் இராணுவத்திலிருந்தே ராஜினாமா செய்கிறோம், இங்கு நடக்கிற அநியாயங்களை எங்களால் தாங்க முடியலை என்று மனசாட்சி உள்ளவர்கள் ராஜினாமா கடிதம் கொடுத்திருப்பதாகவும், ஆனால் இராணுவம் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்திருப்பதாகவும், யுத்தம் முடிந்ததற்கு பிறகுதான் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டதாகவும் ஹாரெட்ஸ் பத்திரிகை இன்றைக்கு செய்திகளை சொல்லியிருக்கிறது. அல்லாஹுவை தவிர வேறு யாருமே பாலஸ்தீன மக்களை காப்பாற்ற முடியாது. வல்ல ரஹ்மானிடத்தில் மாத்திரம்தான் நாம் கையேந்த முடியும்.